நம்மள நிறைய பேர் இதை நினைச்சிருப்போம், மற்றவங்கெல்லாம் எவ்வளோ சந்தோஷமா நிம்மதியான வாழ்க்கையை வாழறாங்க, நமக்கு மட்டும் ஏன் இப்படி எதுவுமே உருப்படியா போகாம எல்லாமே சொதப்புல போய் முடியுது, ஏன் எனக்கு மட்டும் எல்லா கெட்டதும் தேடி தேடி வருதுன்னு. நீங்களும் இப்படி நினைக்கிற ஆட்கள்ல ஒருத்தவங்கன்னா இப்ப நான் சொல்ல போற கதையை கேட்ட பிறகு உங்களோட இவ்வளோ காலங்கள் இருந்த மொத்த சந்தேகங்களும் கேள்விகளும் விலகிற மாதிரியான ஒரு அருமையான தெளிவு பிறக்கும். ஸோ மக்களே, வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். Welcome to my channel அண்ணா உங்கள் அன்பான இஷ்யூ. ஒரு அழகான காட்டுக்குள்ள ஒரு அண்டங்காக்கை ரொம்ப சோகமா ஒரு மரத்து கிளையில உட்காந்து அழுதுகிட்டே இருந்துச்சு. அப்போ அதோட கண்ணீர் வழிஞ்சு அதே மரத்துக்கு கீழே உட்காந்து தவம் பண்ணிட்டு இருந்த ஒரு சாது மேல விழுந்துச்சு. இதனால தன்னோட தவம் கலைஞ்சு கண் முழிச்ச சாது தனக்கு மேல இருந்த அண்டங்காக்கைய பார்த்து இப்படி கேக்குறாரு, அண்டங்காக்கையே, ஏன் இப்படி அழுதுகிட்டே இருக்க, உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த காகம் இப்படி சொல்லுது, நான் பார்க்கவே கருப்பா ரொம்ப அசிங்கமா இருக்கேன், இதனாலேயே மக்கள் யாருக்குமே என்னை பிடிக்கல, நான் அவங்க கிட்ட போனாலே என்னை அருவெருப்பா பார்த்து துரத்தி விட்டுடுறாங்க. அப்போ எனக்கு வர மனவேதனையை தாங்கறதுக்கு பதிலா செத்து போறதே மேல் அப்படின்ற மாதிரி தோணும். யாருக்குமே என்னை பிடிக்காத இப்படிப்பட்ட வாழ்க்கையே எனக்கு வேணாம்னு சொல்லி புலம்பி தள்ளுது. காகத்தோட இந்த வலி நிறைஞ்ச வார்த்தைகளை கேட்ட சாது அது மேல இரக்கம் கொள்றாரு. இப்போ சாது இப்படி சொல்றாரு, இங்க பாரு காகமே, நமக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை சூழ்நிலை வந்தாலும் அதை நாம ஏத்துக்கிட்டு சந்தோஷமா வாழதான் முயற்சி பண்ணணும்னு சொல்றாரு. சாதுவோட இந்த பக்குவமும் ஞானமும் அந்த அண்டங்காக்கைக்கு இல்லாததால அது இந்த வார்த்தைகளெல்லாம் புரிஞ்சிக்க முயற்சிக்காம அழுதுகிட்டே இருந்தது. அதனால சாது மறுபடியும் இப்படி சொல்றாரு, சரி, நான் வேணா உனக்கு உதவுறேன், உனக்கு யார மாதிரி மாறணும்னு ஆசைப்படுறியோ அதை சொல்லு, நான் உன்னை அவங்கள போலவே மாத்திடுறேன்னு சொல்றாரு. இதை கேட்டு ரொம்ப சந்தோஷமான காகம் இப்படி சொல்லுது, அப்போ நான் என்னை ஒரு அன்னப்பறவையா மாத்திடுங்கன்னு. அதுக்கு சாது இப்படி சொல்றாரு, சரி, நீ ஆசைப்பட்ட மாதிரியே உன்னை மாத்துறேன், ஆனா அதுக்கு முன்னாடி நீ ஒரு அன்னப்பறவைய நேர்ல போய் சந்திச்சு அதோட வாழ்க்கை சந்தோஷமா போகுதா இல்லையான்னு கேட்டு தெரிஞ்சிட்டு வான்னு சொல்றாரு. இதுக்கு ஒத்துக்கிட்ட அண்டங்காக்கை இப்போ அன்னப்பறவைய தேடி பறந்து போகுது. கொஞ்ச தூரத்துல காகத்தோட கண்களுக்கு ஒரு அன்னப்பறவை தென்படுது. அந்த அன்னம் அழகான ஒரு ஏரியில நீந்திட்டு இருக்கு. அது கிட்ட போன காகம் இப்படி கேக்குது, ஏ அன்னப்பறவையே, நீ எவ்வளோ அழகா இருக்க தெரியுமா, பால் மாதிரி வெள்ளையா இருக்க, உன்னை எல்லா மக்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ உன் வாழ்க்கைய சந்தோஷமா வாழறியான்னு கேக்குது. அதுக்கு அந்த அன்னப்பறவை இப்படி சொல்லுது, இல்ல நண்பா, இந்த உலகத்துல எவ்வளோ அழகழகான வண்ணங்கள்லாம் இருக்கு தெரியுமா, ஆனா என்ன பாரு, என்கிட்ட வண்ணங்களே இல்ல, ஒரு வெத்து காகிதம் போல வெறுமையா இருக்கேன். என்னை பொறுத்தவரை பஞ்சவர்ண கிளிதான் சந்தோஷமான வாழ்க்கைய வாழும், ஏன்னா அதுகிட்டதான் அழகான வண்ணங்கள் இருக்குன்னு சொல்லுது. இத கேட்ட காகம் இப்போ ஒரு பஞ்சவர்ண கிளிய தேடி பறக்குது. கொஞ்ச தூரத்துல ஒரு பஞ்சவர்ண கிளிய சந்திச்ச காகம் அது கிட்ட போய் இப்படி கேக்குது, ஹே கிளியே, நீ எவ்வளோ அழகா இருக்க, உன்கிட்ட அழகான வண்ணங்கள்லாம் இருக்கு, நீ உன்னோட வாழ்க்கைய சந்தோஷமா வாழறியான்னு கேக்குது. அதுக்கு அந்த கிளி இப்படி சொல்லுது, நிச்சயமா இல்ல, இந்த வண்ணங்கள் தான் எங்க இனத்துக்கே எதிரி. எங்க அழகால ஈர்க்கப்படுற மக்கள் எங்களை புடிச்சிட்டு போய் கூண்டுக்குள்ள அடைச்சி வச்சு வளர்க்குறாங்க. என்ன அந்த மாதிரி என்னைக்கு யாராவது புடிச்சிட்டு போயிருவாங்களோன்னு நான் தினம் தினம் பயத்துலதான் வாழ்ந்துட்டு இருக்கேன். என்னை கேட்டா மயில் தான் சந்தோஷமான வாழ்க்கையை வாழும், அவங்க கிட்ட எங்களை விட அழகான வண்ணங்களும் தோகையும் இருக்கும்னு சொல்லுது. இதை கேட்ட காகம் இப்போ ஒரு மயிலை தேடி பறக்குது. ரொம்ப நேரம் தேடின பிறகு ஒரு வனவிலங்கு பூங்கால ஒரு கூண்டுக்குள்ள மயில் இருக்கிறத பாக்குது காகம். இப்போ அதுகிட்ட போய் நீ உன் வாழ்க்கைய சந்தோஷமா வாழறியான்னு கேக்குது. அதுக்கு அந்த மயில் இப்படி சொல்லுது, என்னை பார்த்தா சந்தோஷமா வாழற மாதிரியா தெரியுது, நான் அழகா இருக்கேன்னு என்னை கொண்டு வந்து இங்க அடைச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம என்னோட தோகையை பிச்சு பலவிதமான கைவினை பொருட்கள் பண்ண பயன்படுத்துறாங்க. அப்படி என்னோட தோகைகளை பிக்கும்போது எனக்கு எவ்வளோ வலிக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லுது. இதை கேட்ட காகம், சரி அப்போ உன்னை பொறுத்தவரை யாரு சந்தோஷமான வாழ்க்கைய வாழறாங்கன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு கேக்குது. அதுக்கு அந்த மயில் இப்படி சொல்லுது, இது வரைக்கும் நான் பார்த்த பறவைகள்லயே சந்தோஷமா இருக்கிறது உன்ன மாதிரியான காக்கை இனம்தான். ஏன்னா உங்களை தான் யாருமே கூண்டுல அடைக்க நினைக்க மாட்டாங்க. நீங்க உங்க வாழ்க்கைய சந்தோஷமா சுதந்திரமா வாழலாம்னு சொல்லுது. இத கேட்ட காகத்துக்கு இப்போ மிகப்பெரிய தெளிவு பிறக்குது. வாழ்க்கையிலேயே முதன்முறையா தான் காகமா இருக்கிறத நினைச்சு நிம்மதியும் சந்தோஷமும் அடையுது. இப்போ அந்த சாது கிட்ட பறந்து போன காகம் இப்படி சொல்லுது, ஐயா, மத்த பறவைகளை போல இருக்கணும்னு ஆசைப்பட்டு அவங்கள மாதிரி மாறணும்னு நினைச்சு நான் என் சந்தோஷத்தையே அழிச்சுக்க பார்த்தேன். இப்போ நான் பண்ண தப்பு என்னன்னு எனக்கு புரிஞ்சிடுச்சு. நான் யார் போலவும் மாற விரும்பல, நான் நானாவே இருந்துக்கிறேன், அதுதான் எனக்கு எப்பவுமே சந்தோஷம்னு சொல்லுது. நம்ம அன்றாட வாழ்க்கையில பார்த்தோம்னா பல பேரு மத்தவங்கள வச்சு அவங்க கூட கம்பேர் பண்ணி நம்மளும் இப்படி இல்லையே அப்படி இல்லையேன்னு நினைச்சு தன்னை தானே குறை சொல்லிக்கிறாங்க. அவங்கள பொறுத்தவரை மத்தவங்கெல்லாம் எப்பவுமே சந்தோஷமான வாழ்க்கைய வாழற மாதிரி தெரியும். ஆனா உண்மை என்னன்னு தெரியுமா? எல்லாருமே அவங்கவுங்க வாழ்க்கையில வெவ்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திச்சுட்டு தான் இருக்காங்க. எப்படி அந்த காகம் முதல்ல அன்னப்பறவை, பஞ்சவர்ண கிளி, மயில் இவங்கெல்லாம் சந்தோஷமா இருக்காங்கன்னு நினைச்சுது. ஆனா அவங்க கிட்ட போய் பார்த்த பிறகுதானே ஒவ்வொரு பறவையும் எந்த மாதிரியான கஷ்டத்தை அனுபவிக்குதுன்னு புரிஞ்சுக்கிச்சு. அதே மாதிரிதான் நம்மள பல பேரு ஒரு கற்பனை வாழ்க்கையிலே அடுத்தவங்க வாழற வாழ்க்கைய நம்ம கூட வச்சு கம்பேர் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்கோம். அதை நினைச்சு கவலையும் பட்டுட்டு இருக்கோம். நம்மளோட மதிப்பு என்னன்னு நமக்கே தெரியறதில்ல. இந்த உலகத்துல எப்பவுமே நம்மளை விட சந்தோஷமா வாழறவங்களும் இருப்பாங்க, நம்மளை விட அதிகமா கஷ்டப்படுறவங்களும் இருந்துட்டு தான் இருப்பாங்க. நம்மளோட சந்தோஷத்தை மத்தவங்க வாழ்க்கையை வச்சு மதிப்பிட்டோம்னா நமக்கு எப்பவுமே மனநிறைவுன்றது கிடைக்கவே கிடைக்காது.
எக்ஸாம்பிளுக்கு ஒரு கூலி வேலை பார்க்குறவன் ஒரு பணக்கார பிஸ்னஸ் மனிதனை பார்த்து அவங்கெல்லாம் எவ்வளோ சந்தோஷமா வாழறாங்கல்ல, நம்ம வாழ்க்கை தான் இப்படி கேவலமா இருக்குன்னு நினைச்சு வேதனைப்படுவாங்க. ஆனா அந்த பணக்கார நிலைமையில இருந்து பார்த்தாதான் தெரியும், தினம் தினம் அவன் எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸையும் பிரச்சனையும் சந்திக்கிறான், எங்க நம்ம சொத்தெல்லாம் இழந்துட போறோம்னு தினம் தினம் எவ்வளோ பயத்துல வாழ்ந்துட்டு இருக்கான்னு. அதே மாதிரி ஒரு கிராமத்து வாசி பட்டணத்து சொகுசு வாழ்க்கையை பார்த்து ஆசைப்படுவான். ஆனா பட்டணத்து வாசி கிராமப்புறத்து நிம்மதியான வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்படுவான். எல்லாரும் சந்தோஷம் வெளியே இருக்குன்னு நினைச்சு எங்கெங்கேயோ அதை தேடி ஓடுறாங்க. ஆனா உண்மையான சந்தோஷம் நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு வாழறதுல தான் இருக்கு. நம்ம கிட்டயே எக்கச்சக்கமான ஆற்றல், அழகு, திறமை, சந்தோஷம்னு எல்லாமே இருக்கு. ஆனா அதை கண்டுபிடிக்க தான் நம்மள நிறைய பேர் தவறிடுறோம். அதுக்கு காரணம் நம்ம கிட்ட என்ன இல்லையோ அது மட்டும்தான் நமக்கு ஒரு மிகப்பெரிய குறையா கண்ணுக்கு தெரியுது. நம்மளோட சுயமதிப்பு மட்டும் என்னன்னு நமக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா நமக்கான நிம்மதியும் சந்தோஷமும் தானா நம்மளை வந்து சேரும். ஸோ மக்களே, இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக், ஷேர் அண்ட் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் இதே மாதிரியான ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டான கதையோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். Until then, stay tuned, take care, bye bye.